ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சோபன் பிளாக்ஸ் இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா மீரல் ரொம்பவே ஸ்ட்ரிக்டான அப்பா அவருக்கு நாலு பசங்க, கடைசி பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாரு அதுவும் வீட்டோட மாப்பிள்ளையாக கொடுக்க போகிறாரு அந்த பையன் ஏற்றுக்கிட்டானா இல்லையா கேட்கலாமா மீரல் டி நகர் சென்னை தன் வீட்டில் அமர்ந்தபடி விசிறியால் முதுகை சொரிந்து கொண்டிருந்த நட்ராஜனுக்கு எழுபது வயது ஒரு குடும்ப தலைவனாக இன்றைக்கும் அவரது அதிகாரம்தான் வீட்டில் கொடிகட்டி பறக்கிறது கூட்டு குடும்பம் நான்கு மகன்களில் மூன்று பேருக்கு திருமணமாகிவிட்டது கடைசி மகன் முரளிக்கு போன வாரம்தான் மயிலாப்பூரில் பெண் பார்த்துவிட்டு வந்தனர் ஒரே பெண் பணக்கார இடம் அவர்கள் போட்ட ஒரே கண்டிஷன் முரளி வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் தருவதாக சொன்ன மிகப்பெரிய வரதட்சணைக்கும் நகை நட்டுக்கும் கிடைக்கப் போகிற ஏராளமான சொத்திற்கும் ஆசைப்பட்டு நடராஜன் தலையை ஆட்டிவிட்டு வந்தார் ஈசுசாரில் வெகுநேரமாக கண்களை மூடி கிடந்த நடராஜன் மெல்ல எழுந்து சமையலறை பக்கம் போனார் அங்கு அவரது மனைவி மதுரம் மட்டும் தனியாக வேலைகளில் ஆழ்ந்திருந்தாள் என்ன யாரையும் காணும் நீ மட்டும் தனியா வேலை பார்க்குற மூத்தவனும் அவன் பொண்டாட்டியும் குழந்தைகளோட ஏதோ ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு போயிருக்குகள் மோகன் அவனோட மச்சினச்சியோட குழந்தைக்கு பிறந்தனாளாம் அந்த ரெண்டும் அதுக்கு புறப்பட்டு போனதுகள் அது சரி மச்சினச்சினியோட குழந்தைக்கு பிறந்தநாளா அவசியம் போய் கலந்துக்கணுமோ போகலைன்னா தலை வெளிச்சு போயிடுமே அதுக்கு போகிறவன் கையை வீசிக்கிட்டு சும்மா போயிட முடியுமா ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பானே என்ன வாங்கிட்டு போகிறானோ யார் கண்டா நம்மக்கிட்ட சொல்லிட்டா போகுதுகள் அதுகளோட இஷ்டம் தானே இந்த வீட்டில் அப்புறம் விஷ்ணுவும் அவன் பொண்டாட்டியும் எங்கே ஒளிஞ்சாங்க சினிமாவுக்கு போயிருக்காங்க உங்கள் கடைசி புத்திரன் முரளி எங்கே போனான் கிரிக்கெட் மேட்ச் விளையாட போனான் கார்த்தால் உன் தங்க வந்து என்னமோ உன் காதை கடிச்சுக்கிட்டு இருந்தாலே என்னவாம் அதானே என்னடா இவ்வளவு நேரமாக கேட்க காணோமேன்னு பார்த்தேன் அதென்னமோ அவள் வந்தாலே பேசுறது துளி விழாது காதில் அப்படி என்னதான் ரகசியம் இருக்குமோ அக்கா தங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிறது ஒவ்வொன்றும் காதில் விழணுன்னா ஒரு நாற்காலியை எடுத்தாந்து எங்கள் பக்கத்தில் போட்டு உட்காந்துக்க வேண்டியது தானே ஆமாம் எனக்கு வேறு வேலை இல்லை பாரு ஏதோ படு சீரியஸாக உன் காதை கடிச்சிக்கிட்டு இருந்தாலேன்னு கேட்க வந்தேன் எல்லாம் நம்ம முரளியோட கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தா என்னவா அவனோட கல்யாணத்தை பற்றி அந்த மயிலாப்பூர் குடும்பத்துக்கு நம்ம முரளியை நீங்கள் வித்து புட்டதாக எல்லாரும் பேசிக்கிறாங்களாம் என் தங்கை சொல்கிறா ஆமாம் ஊரே திரண்டு வந்து இவகிட்ட மனு கொடுத்துச்சாக்கும் இவளே பொறாமையில் கதை கட்டி விடுவா எனக்கு தெரியாதாக்கும் இவளை பற்றி மருமகள் நகைகளை எடுத்து மகளுக்கு போட்டு கட்டி கொடுத்தவளாச்சே இவ வந்து சொல்ல வந்துட்டா என்ன அதுவும் பிஹெச்டி படித்து டாக்டரேட் வாங்கிய என் மவனை விற்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா பணத்துக்காக பெரிய பிளான் போட்டு தான் இந்த சம்பந்தத்துக்கு சரின்னு சொன்னேன் நீ ஏன் பார் என்ன நடக்க போகுதுன்னு அவனை விற்கிறதுக்கு நான் என்ன காதில் பூவாக வச்சுருக்கேன் சொல்ல வந்துட்டாளுங்க பெருசா எனக்கு என்ன தெரியும் அவள் வந்து சொன்னா சொல்லுவா சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு நீ ஏன் கேட்டுக்கிட்டு சும்மா இருந்த என்னை கூப்பிட்டு உடனே சொல்லியிருக்க வேண்டியது தானே சொன்னால் உடனே அவளை போட்டு இருப்பீங்க வரட்டும் இன்னொரு நாள் வராமலா போக போகிறா அப்போ கேட்குறேன் பார் நாக்கு பிடிங்கிக்கிற மாதிரி மச்சினியா இருந்தால் எனக்கு என்ன உங்ககிட்ட போய் இதை சொன்னேன் பாருங்க பின்ன என்ன என் மகனை வித்துட்டேன்னு எவ்வளவு திமிருந்தா சொல்லுவா அவ அவ சொல்லலைங்க யார் யாரோ வந்து அப்படி அவகிட்ட சொன்னாங்களாம் அடி செருப்பால உன் தங்கைக்கு இத்தனை வருஷம் ஆகியும் இன்னும் நான் யாருன்னு தெரியலை உங்கள் அப்பா உயிரோடு இருந்திருந்தா அவகிட்ட நான் யாருன்னு சொல்லியிருப்பாரு ஆமாம் எங்கள் அப்பா வந்து சொல்லாட்டா எங்களுக்கெல்லாம் தெரியாதாக்கும் தல தீபாவளிக்கு கொடுத்த வேஷ்டியில் ஒரே ஒரு விரற்கடை ஜரிகை இருந்ததற்காக வாங்கின வேஷ்டியை அப்படியே பிரித்து கூடத்து தூணில் கட்டி வச்சுட்டு ஓடிப்போன மனுஷன் எப்படிப்பட்டவர்னு என் தங்கைக்கும் தெரியும் என் தாத்தாவுக்கும் தெரியும் தெரியும் இல்லையா அப்புறம் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு என் மகனை நான் விற்கிறேன் இல்லை ஏலம் போடுறேன் இவளுக்கு என்ன உங்களை கையெடுத்து வேண்டுமானாலும் கும்பிட்றேன் உங்கள் பணத்தாசைக்கு என்ன தான் நான் ஆயிரம் இம்சை பண்ணியாச்சு நம்ம பிள்ளைங்களையும் நீங்கள் இம்சை பண்ண வேண்டாம் அதுகளையாவது நிம்மதியாக இருக்க விடுங்க ஏன் கும்பிட்றதோட நிறுத்திக்கிற தோப்பு காரணமும் போட்டுடேன் பேசுங்க பேசுங்கள் எவ்வளவு நாளைக்கு பேசுவீங்க நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பேசுவீங்க ஆமாம் நீ செத்துட்டா உடனே எனக்கு பேச்சே வராது ஊமை ஆயிடுவேன் நான் பேசுறியே பைத்திய காதிரி மாதிரி இப்ப இப்படி தான் பேசுவ நாளைக்கு இதே முரளியோட இதே கல்யாணத்தை வச்சு மூட்டை மூட்டையாக பணம் சம்பாதிக்க போகிறேன் அப்ப வந்து நீ என்ன பேசுகிறேங்கிறத பார்க்குறேன் இரு இரு நாம் மட்டும்தான் பொண்ணை போய் பார்த்தோம் முரளி இன்னும் அவளை பார்க்கல மனக்கோட்டை கட்டாதீங்க என் பிள்ளைகள் யாரும் நான் கிழிச்ச கிழிச்சகோட்ட தாண்ட மாட்டாங்கடி நாம் அவளை பார்க்க போன போது முரளி அமெரிக்கால இருந்தான் அடுத்த வாரம் அவளை போய் பார்த்து சரின்னு சொல்ல போறான் முரளியின் கார் வரும் சத்தம் கேட்டது உடனே நடராஜன் போய் ஈசு சாரில் சாய்ந்து தூங்குவது போல கண்களை மூடிக்கொண்டார் முரளி கை கால்களை கழுவி ஆடை மாற்றி கொண்டான் அம்மாவிடம் போய் காப்பி மட்டும் வாங்கி அறிந்துவிட்டு அவனுடைய அறைக்குள் செல்ல எத்தனித்தபோது நடராஜன் அப்போது தான் முழித்து கொண்டவரை போல் டேய் முரளி வர ஞாயிற்றுக்கிழமை மயிலாப்பூருக்கு அவளை போய் பார்த்து சரின்னு சொல்லிடு மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்றார் நான் பாம்பே போக வேண்டிய வேலை இருக்குது திரும்பி வந்தப்பறம் பார்க்குறேன் அடுத்த நாள் காலை மும்பைக்கு நான்கு நாட்கள் ஆபீஸ் வேலையாக செல்வதாக சொல்லிவிட்டு கிளம்பினான் அடுத்த மூன்று நாட்களில் நடராஜன் பெயருக்கு ஒரு பதிவி தபால் வந்தது அதில் என் அன்புள்ள அம்மா அப்பாவிற்கு இக்கடிதத்தை தாங்கள் படிக்கும்போது எனக்கும் என்னுடன் வேலை பார்க்கும் ரிசர்ச் அசிஸ்டன்ட் பாபி ஹெலனுக்கும் தேவாலயத்தில் திருமணம் நடந்து முடிந்திருக்கும் பாபி ஹலனுடன் நான் அடையாறில் குடித்தனம் நடத்த ஆரம்பித்து விட்டேன் அப்பாவின் அத்துமீறிய அதிகாரம் எனக்கு வரதட்சணை வாங்கி திருமணம் செய்கிற பணத்தாசை போன்றவைகள் எனக்கு அவரிடம் அச்சத்தை தான் ஏற்படுத்தின எனக்கு கல்யாணம் என்று சொல்லி என்னை அவர் விற்க தான் பார்க்கிறார் தோலுக்கு மேல் வளர்ந்துவிட்ட பிள்ளைகளை நண்பனாக நடத்தாமல் அடிமைகளாக நடத்தும் அவரின் போக்கு எனக்கு கிஞ்சித்தும் பிடிக்கவில்லை அந்த வெறுப்பினால் என் காதலை உங்களிடம் சொல்லி அனுமதி பெறவில்லை பாவிகலன் மிக நல்ல குடும்பத்து பெண் பரஸ்பர அன்பும் புரிந்து கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும் எங்களுடைய பலம் சந்தோஷமான சாம்ராஜ்யம் எங்களுடையது ஒரு நேர்மையான ஆரோக்கியமுள்ள வாழ்க்கையை நாங்கள் நல்லபடியாக நடத்தி செல்ல முடியும் என்கிற நம்பிக்கை எங்களிடம் ஏராளமாக இருக்கிறது எனக்கு பிடித்த ஒரு நல்ல பெண்ணை நானே தேடிக்கொண்டேன் என் மொபைலுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணினால் நாங்கள் இருவரும் ஓடோடி வந்து உங்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து ஆசி பெற்றுக்கொள்ளும் ஏக்கத்துடன் இயக்கத்துடன் அண்ணா மன்னிங்களுக்கு எங்கள் நமஸ்காரங்கள் அன்புடன் முரளி என்ன ஃப்ரெண்ட்ஸு இந்த பையன் பண்ண விஷயம் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்குள்ள என்ன இருந்தாலும் இவ்வளோ தைரியமான பையன் அவங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த கொஞ்சமாவது இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது உங்களுக்கு என்ன தோணுது அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டட்டா பாய்